காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்நாள் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஜோதிமணி கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார். திருவாரூர் தெற்கு வீதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்நாள் சாதனையாளர்கள் விருது மற்றும் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் பள்ளி அளவில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி ஆகியவை பாரத ரத்னா காமராஜர் கல்வி அறக்கட்டளை சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியும் மதுரை மாவட்ட கிரானைட் உயர்நிலை சிறப்பு குழுவின் தலைவருமான ஜோதிமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை தண்டி உப்பு சத்தியாகிரகத்தை நினைவுபடுத்தும் வகையில் 30 ஆண்டுகளாக தண்டி உப்பு சத்தியாகிரக நினைவு பாத யாத்திரை நடத்தி வரும் திருவாரூரை சேர்ந்த காந்தியவாதி சக்தி செல்வ கணபதி உள்ளிட்ட அரசியல், சமூக சேவை உள்ளிட்ட பல்வேறு துறை சேர்ந்த 14 சாதனையாளர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விருதுகளை ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜோதிமணி வழங்கினார். தொடர்ந்து திருவாரூர் பகுதியில் உள்ள 27 பள்ளிகளைச் சேர்ந்த 10 மற்றும் 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் பள்ளி முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ஓய்வு பெற்ற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவன முதன்மை பொது மேலாளர் மாரிமுத்து வழங்கி உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆன்மீகம், ஆன்மீக சொற்பொழிவு, கண் தானம், இரத்த தானம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த வாழ்நாள் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சாதனையாளர்கள் குறித்த குறும்படமும் நிகழ்ச்சியில் திரையிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பாரத ரத்னா காமராஜ் கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.